ஆய் மக்களே, இந்த ஆடியோவை கொஞ்சம் நல்லா கவனமாக கேளுங்க. அதாவது ஒரு தாய் தான் இரண்டு பிள்ளைகளை தூக்க மாத்திரை கொடுத்து சாகடிச்சிருக்கும் போது அதை அவ கண் கூட பார்த்துட்டே அவளோட கள்ளக்காதலன்கிட்ட அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு ஆன்லைன் கமெண்ட்ரி மாதிரி கொடுக்கறத இந்த ஆடியோவை கேளுங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை பற்றி பேசுவோம்.
என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் அஞ்சு தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் நாலு பெட்ஷீட் போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
ஆ அஞ்சு மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்கு போயிடலாம்.
அது நான் உன்னை ஓடி போறதுக்கோசரம் தானே இந்த பிளான் பண்ணேன். ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா பாரு.
ராத்திரி பதினோரு மணி ஆகுது. யாரும் அவங்களும் இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லைல்ல வெளியே.
யாரும் இல்லை.
சரி, எனக்கும் ஹோட்டல்ல வேலை முடிய போகுது. முடிஞ்சிச்சு, நானும் வரேன். உங்க வீட்டுக்காரர் வருவாரா இப்போ?
வருவாரா என்னன்னு தெரியலையே எனக்கு.
சரி, வரலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சொல்ற இடம் வந்துடு, நம்ம காலைல ஓடி போயிடலாம்.
Okay okay.
கேக்குதா இல்லையா?
ஆ கேட்குது.
பயப்படாத, திரு திரு முழிக்காத, லைட்லாம் ஆஃப் பண்ணி வை.
ஆ சரி ஓகே.
இந்த ஆடியோவை கேட்ட உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய படபடப்பு ஏற்பட்டே இருக்கும். அந்த அளவுக்கு டேஞ்சரான ஆடியோ. இதில் பேசுகிற அந்த பெண் டிக்டாக் அபிராமி இல்லை பிரியாணி அபிராமின்னு எல்லாராலும் செல்லமாக அழைக்கப்படக்கூடிய ஒரு பெண் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது எனக்கு நான் கூசுது. ஒரு ராட்சசி அப்படின்னு சொல்கிறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆடியோ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த சைடு உள்ள ஒருத்தன் வந்து கள்ளக்காதலன், அவன் தான் வந்து தூக்க மாத்திரை வாங்கி கொடுத்து அபிராமி கிட்ட சொல்லி உன் குழந்தைங்களுக்கு பாலில் கலந்து கொடுத்து கொன்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அந்த அபிராமிங்கிற ஒரு கேடுகெட்ட பிறவி அந்த குழந்தைக்கு அதை கொடுத்துட்டு அதுங்க செத்துருச்சா இல்லையா அப்படின்னு ஒரு ரன்னிங் கமெண்ட்ரி வந்து தன்னுடைய கள்ளக்காதலன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னும் ஒரு விஷயம் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, அவனே இவளை பார்த்து பயப்படுறான். அவன் அதில் சொல்கிறான், இல்லை தூங்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அபிராமி சொல்கிறப்ப அவன் சொல்கிறான், என்ன நீ இவ்வளோ கேஷுவலாக சொல்கிற, உன்னை பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது, கண்டிப்பாக அவனுக்கு இந்த தாட்ஸ் வந்திருக்கும், நாளைக்கு இவன் நம்மளையும் போட்டு தள்ளுறதுக்கு யோசிக்க மாட்டா போலையே, இன்னொருத்தனோட லிங்க் இருந்தா அப்படிங்கிற பயம் அவனுக்கு கண்டிப்பாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் அந்த வார்த்தை, எனக்கு உன்னை பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்னு.
சரி, இதுக்கு அப்புறமா வருவோம். ஸோ காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றத்தில் இருபத்தி நாலாம் தேதி இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிறது ஆல்ரெடி அறிவித்ததுனால அன்னைக்கு கடந்த வியாழக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி காலையில் அந்த காஞ்சிபுரம் நீதிமன்றமே வளாகமே ஒரே பரபரப்பு. சொன்ன மாதிரி சொன்ன டைமுக்கு நீதிபதி செம்மல் நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே வந்துட்டார். இதில் ட்விஸ்ட் என்னென்னா, ஆன் டைமுக்கு வர வேண்டிய காவல்துறையினர் இவங்க ரெண்டு பேரையும் புழல் சிறையிலேருந்து அழைத்து கொண்டு வர்றதுக்கு பதினொன்றை ஆயிடுச்சு. இதனால் சற்று கடிந்து கொண்ட நீதிபதி ஏன் இவ்வளவு லேட்டுன்னு கேட்டதுக்கு காவல் ஆய்வாளர் சொன்ன எக்ஸ்கியூஸ் வந்து, என் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு எக்ஸ்கியூஸாங்க, எவ்வளோ பெரிய கேஸு. இந்த நம்ம ஸ்கூல்லலாம் சொல்லுவோம் தெரியுமா, ஏழு ஆயிட்டாச்சுன்னா பஸ்ஸு லேட் ஆயிடுச்சு, சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு. அந்த மாதிரி நம்ம காவல்துறை ஆய்வாளர் ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லியிருக்காரு, நாங்கள் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு, என் வீட்டில் வேறு யாருமே இல்லைங்களா குழந்தைய ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறதுக்கு, எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு வழக்கு இது. ஸோ சற்று கடுப்பான நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, இந்த தீர்ப்பின் விவரத்தை நான் காலையில் முடிச்சுட்டு போகும்போது மூன்றரை மணி நான் இங்கேருந்து, அந்த அளவுக்கு இந்த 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 இஷ்யூ வந்து இந்த கேஸ் வந்து என்னை அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு, உங்களுக்கு இந்த கேஸோட சீரியஸ்னஸ் தெரியல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கோபமாக பேசியிருக்கார் நீதிபதி. எத்தனை பேர் இதை கூர்ந்து கவனிச்சிங்கன்னு தெரில. அபிராமியை அந்த வேன்லேருந்து, அதாவது அந்த காவல்துறை அந்த சிறைச்சாலை வேன்லேருந்து அழைச்சிட்டு வரும்போது அவள் நடந்து வந்த அந்த தோரணையை நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒருவேளை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வீடியோவை நல்லா கவனிச்சு பாருங்கள். அந்த கையை அப்படி மடிச்சு விட்டுட்டு அந்த தாதா மாதிரி நடந்து வருது, தான் ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிற ஒரு ஃபீல். என்ன அதே மாதிரி ஜெயிலேருந்து நம்ம ஒரு ஒரு தண்டனைக்காக நம்ம வெளியில் வரோம், நம்ம ஒரு குற்றவாளி, நம்ம எப்படி அந்த கூனி குறுகி வரணும், அதுக்குரிய எந்த பாடி லாங்குவேஜுமே அவள்கிட்ட இல்லை. அவள் எப்படி ஃபீல் பண்ணுறான்னா, என்னை சுற்றி கண் ஏந்திய காவல்துறையினர் வராங்க அப்படிங்கிறப்ப நான் ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிறது அவள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்குங்கிறது அந்த பாடி லாங்குவேஜ்லேருந்து சரியாக தெரியுது. எந்த விதமான குற்ற உணர்ச்சியில் நம்ம ஒரு ரெண்டு இன்னசென்ட் குழந்தைய கொன்னுட்டோமே அப்படின்னு உடல் இளைக்கலை, கையில எல்லாம் நகை பாலிஷ் நல்லா நகை வளர்த்து அழகாக ஒரு நெயில் பாலிஷ் போட்டிருக்கு, அழகாக ஹேர் ஸ்டைல்லாம் நல்லா பண்ணி அழகழகான கிளிப்பு போட்டு, உண்மையாலுமே அந்த குற்ற உணர்ச்சிங்கிறது கொஞ்சம் கூட இல்லையா? ஜெயிலில் எவ்வளோ வசதிகள்லாம் கொடுக்குறாங்களாங்கிறது கூட நமக்கு இது ஜெயில் ஜெயில் மாதிரி இல்லையோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் கூட நமக்கு இது கிரியேட் பண்ணுது. ஏழு வருஷமாக அந்த பெண் ஜெயிலில் இருந்திருக்கா, ஆனால் உடல் வாடலை, முகம் வாடலை, அதே கொழு கொழுன்னு தான் இருக்குது. கொஞ்சம் யோசிக்கணும், ஜெயில் ஜெயிலாக இல்லையோ அப்படின்னு. அதுக்கப்புறமா பன்னெண்டு மணிக்கு தீர்ப்பை வாசிக்க ஆரம்பிக்கிற செம்மல் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் மாஸ்க் போட்டு துப்பட்டா போட்டு அவங்க மூஞ்செல்லாம் மறைச்சிருந்துருக்காங்க. உடனே சற்று கடிந்து கொண்ட நீதிபதி என்ன பண்ணுறாரு, இப்படி நீங்கள் மூஞ்ச மறைச்சிட்டிங்கன்னா உங்கள் முகத்தை பார்க்காம நான் எப்படி தீர்ப்பை கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்காரு. உடனே காவல்துறையினர் அவங்க ரெண்டு பேரோட துப்பட்டா வச்சு மூடி இருந்த அபிராமியும் சரி, மாஸ்க் போட்டிருந்த மீனாட்சி சுந்தரத்தையும் சரி, அவங்க ரெண்டு பேரும் அதை கழட்ட சொன்னோடனே கூடவே இன்னொரு விஷயத்தையும் நீதிபதி சொல்கிறாரு. நீங்கள் இந்த மாதிரி துப்பட்டாக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, கொடுத்தீங்கன்னா ஒருவேளை அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த பழியை யார் சுமக்கிறது, அந்த வழக்கை யார் எதிர்கொள்கிறது? ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள்லாம் முன்கூட்டியே இதை பற்றிய ஆயத்த நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சற்று கடிந்து கொண்டிருக்கிறார். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அந்த தீர்ப்பின் விவரத்தை நீதிபதி செம்மல் அவர் வாசிக்க ஆரம்பிக்கிறார். அவர் இவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்குறார், நீங்கள் ஏதாவது தீர்ப்புக்கு முன்னாடி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ உடனே ஓன்னு அழ ஆரம்பித்த அபிராமி முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ குறைந்தபட்ச தண்டனை கொடுக்க முடியுமோ கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிறேங்கிற மாதிரி அவங்க ஒரு ரிக்வெஸ்ட்டை வச்சுருக்காங்க. ஸோ மீனாட்சி சுந்தரம் என்ன பண்ணியிருக்காரு, அவரு அவர் பங்குக்கு என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு வயசான எழுபது வயசுக்கு மேலே ஆகுது என்னோட தாய் தந்தைக்கு, அவங்கள நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு. உடனே இவர் சொல்லியிருக்காரு, இந்த பொறுப்புணர்வுங்கிறது இந்த ரெண்டு குழந்தைய கொல்றதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு பேருக்கும் இருந்திருக்கணும். இப்போ வந்து நீங்கள் பொறுப்பாக பேசுகிறீங்க. அபிராமியும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, என்னோடய வயசான பேரண்ட்ஸை நான் பார்த்துக்கணும், ஸோ முடிஞ்ச வரைக்கும் வயசான காலத்தில் அவங்களோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்கிற மாதிரி ஒரு வேண்டுகோளை வைக்கும்போது இதை ஏற்க மறுத்த நீதிபதி செம்மல் என்ன சொல்லியிருக்காரு, சின்ன ரெண்டு குழந்தைங்களே உன்னால் பார்த்துக்க முடியல, வயசானவங்களை உன்னை நம்பி எப்படி ஒப்படைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சுட்டு நீங்கள் செஞ்சிருக்கிற செயலில் என்னால் உங்களுக்கு இரக்கமே காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தண்டனையுடைய விவரத்தை வாசிக்க ஆரம்பிக்கிறார். இந்த கேஸில் ஏ ஒன் குற்றவாளி ஏ டூ குற்றவாளி அப்படின்ற பிரிவில் ஏ ஒன் குற்றவாளியாக அபிராமியும் ஏ டூ குற்றவாளியாக மீனாட்சி சுந்தரத்தையும் அறிவிக்கிறார் நீதிபதி. இதைத் தொடர்ந்து அவர் என்ன பண்ணுறார், ஓகே இப்போதைக்கு நான் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்து இந்த வழக்கினுடைய இந்த தண்டனை விவரத்தை வந்து நான் வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் போயிடுறார் நீதிபதி. என்ன நினச்சாருன்னு தெரில நீதிபதி ஒரு பத்து நிமிஷத்துலேயே திருப்பி வந்துடுறாரு. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா வரேன்னு சொன்ன நீதிபதி நீதிமன்றத்துக்குள்ளே வந்து அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இந்த கொலையோட கொடூரங்கிறது வந்து என்னால் நிம்மதியாக சாப்பிட்றதுக்கு கூட முடியலை. ஸோ இதோட தண்டனையை அறிவிச்சிட்டேன்னா நான் நிம்மதியாக சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். அதனால தண்டனையை அறிவிச்சிட்டு அதுக்கப்புறமா போய் நான் சாப்பிடலான்ற முடிவுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி அதனால தான் நான் திருப்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தண்டனையோட விவரத்தை வாசிக்க ஆரம்பிக்கிறார். அதில் அவர் சொல்கிற முதல் விவரம் என்னென்னா, ஏ ஒன் குற்றவாளியான Abirami and Meenakshi Sundaram A two குற்றவாளி, உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தண்டனையை தான் விதிக்க போகிறோம். ஆக்சுவலி எனக்கு உங்களுக்கு மரண தண்டனை, அதாவது தூக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது இந்த நொடி வரைக்கும். ஆனால் நம்ம நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் உள்ள ஒரு ஆராய்ஞ்சு அலசி பார்க்கும்போது தூக்கு தண்டனையோ மரண தண்டனையோ எந்த ஒரு விஷயத்துக்கும் சொல்யூஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால வேறு வழியே இல்லாமல் தான் இந்த தண்டனையை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அதாவது லைஃப் லாங் உங்களோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஜெயிலில் தான் உங்களுடைய நாட்களை கழிக்கணும், நிரந்தர ஆயுள் தண்டனை, சாகிற வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேருக்குமே தீர்ப்பை வழங்கிடுறாரு. உடனே ஓன்னு கத்தி அழ ஆரம்பித்த அபிராமியும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரமும் வெளியில் வந்து உக்காந்து போலீஸோட பேண்ட்டெல்லாம் கீழே விழுந்து தொங்குற அளவுக்கு பெல்ட்டை பிடிச்சி அபிராமி அழுது ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஈவன் நீதிபதிக்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் நீதிபதி அதை ஏற்க மறுத்துட்டார். இந்த விஷயத்தில் அவர் ரொம்ப தெளிவாக இருந்திருக்கார். திருப்பியும் சொல்கிறேன், உங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு தான் என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது. பட் சட்டங்கள் அதுக்கு அனுமதிக்காதனால இந்த தீர்ப்பை நீதிபதி அறிவித்து விட்டு சென்று விட்டார். ஸோ நிறைய பேருக்கு இந்த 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 கேஸோடைய இஷ்யூ என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? ஸோ ஒரு சின்ன ஒரு ப்ரீஃபாக இது என்ன நடந்தது, இவங்களுக்கு ஏன் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த இது இது ஒன்றும் பெரிய காவிய காதல் ஸ்டோரியில் ரொம்ப கேடுகட்ட என்ன காதல்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு காதல் நடந்தது. என்ன? கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த விஜய், இவர் ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறாரு. அந்த ஹோட்டலில் ரிசப்ஷனிஸ்டாக இருந்த ஆள் தான் இந்த அபிராமி. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நட்பு ஏற்படுது. நட்பு காதலாக மாறி திருமணத்தில் முடியுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, பிழைப்புக்காக அங்கேருந்து குன்றத்தூருக்கு வராங்க, சென்னை. குன்றத்தூரில் வந்து அங்கே வந்து ஒரு தனியார் வங்கியில் நம்ம விஜய் ஒர்க் பண்ணுறார். ஸோ அபிராமி என்ன பண்ணாங்க, தான் இரண்டு குழந்தைங்களோட வீட்டில் வீட்டை கவனிச்சுக்கிட்டு வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு குழந்தைங்களை பார்த்துக்கிறதும் ஹஸ்பண்டுக்கு சமைச்சு கொடுக்குறதும் இந்த மாதிரி லைஃப் போயிட்டே இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, சரி மனைவிக்கு வந்து கொஞ்சம் அங்கங்கே போயிட்டு வரதுக்கு ஒரு ஸ்கூட்டி ஒன்றும் வாங்கி தராரு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு மிச்ச நேரத்தில் அந்த டைமில் அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வந்து இந்த டிக்டாக், இந்த மியூசிக்கலி அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த நிறைய இப்போ வரது எல்லாமே ஆப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பூமான டைம், ஒரு நல்ல டெவலப் ஆயிருந்த டைம். ஸோ அதில் டிக்டாக்ல வீடியோ போட ஆரம்பித்தா அபிராமிக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் வரவும் அதுக்கு வந்து அதுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ இப்படி அடிக்ட் ஆகிட்டே இருக்கிறப்ப அவங்க வந்து அதில் most of the time spend பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. எவ்வளவோ இவரும் ஹஸ்பண்டும் எவ்வளோ கண்டித்து பார்த்தார். பட் அபிராமி மாதிரி ஆட்கள் கேட்கறதுக்கு தயாராக இல்லை. ஸோ ஒரு சூழலில் என்ன பண்ணுறார், சரி தான் மனைவிக்கு பிடிச்ச பிரியாணியை வாங்கி கொடுப்போம்னு சொல்லி பக்கத்தில் உள்ள பிரியாணி கடைக்கு குடும்பமாக போகிறாங்க. அங்கே போய் பிரியாணி சாப்பிடுவோம். அந்த கடையோட பிரியாணி அபிராமிக்கு ரொம்ப பிடிச்சி போகவே அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கிற டைமில் சும்மா இருக்கப்போ ஆன்லைனில் ஆர்டர் போட்டு அவங்கள வீட்டுக்கே டெலிவரி கொடுக்க வச்சு சாப்பிட ஆரம்பிக்கிற அபிராமிக்கு வீட்டுக்கு டெலிவரி கொண்டு வர அந்த ஆள் தான் மீனாட்சி சுந்தரம். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நாளுக்கு நாள் பழக்கமாகி இது வந்து ஒரு கள்ளக்காதலாகுது. ஸோ வீட்டுக்கு தெரியாமல் வெளியிலலாம் சுற்றுறாங்க. எல்லா இடத்துக்கும் சுற்றுறது அரச பரசலாக நியூஸ் வந்து நம்ம விஜய்க்கு வருது. அவர் உண்மையாலுமே ரொம்ப நல்ல மனுஷன். இவர் என்ன பண்ணுறாரு, அபிராமியோட பேரண்ட்ஸை கூப்பிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி அவங்க அறிவுரை கூறி, இந்த பாருமா உனக்கு குழந்தையெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அறிவுரை கூறி அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் போயிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தா அபிராமி ஒரு நாள் காணாமல் போயிடுறாங்க. என்னன்னு பார்த்தா மீனாட்சி சுந்தரத்தோடு சேர்ந்து எங்கேயோ போயிட்டாங்க. அதுக்கப்புறமா விஜய் அவங்களோட ஃபேமிலி, அபிராமியோட ஃபேமிலியெல்லாம் சேர்த்து கண்டுபிடிச்சி திருப்பி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு திருப்பியும் அறிவுரை சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமேங்க இந்த இடத்துல ஒரு விஷயம் கவனிக்கணும். இப்போ இந்த விஜய் மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நம்ம பற்றி பேசும்போது இன்னொரு விஷயம், இப்போ ரீசெண்டாக நடந்த இன்சிடெண்ட்டை நம்ம பேசாமல் இருக்கக்கூடாது. நம்ம திருப்பூர் கவினா இருக்கட்டும், இந்த துபாய் சேர்ந்த கேரளாவை சேர்ந்த நிதிஷ், இவங்கெல்லாம் பொண்டாட்டியை ரொம்ப கொடுமை பண்ணி கொன்னானுங்க இல்லையா? இந்த மாதிரி கொடூரமான மிருகங்கள் வாழ்கிற இடத்துல விஜய் மாதிரி ஒரு நல்ல மனுஷங்களும் இருக்காங்கிறத இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணியே ஆகணும். தான் பொண்டாட்டி இவ்வளோ இன்னொருத்தனோட வெளியில் சுற்றுறா அப்படின்னு தெரிஞ்சும் அவளை திருப்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவளுக்கு அறிவுரை சொல்லி நமக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னு திருப்பி சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறான் பாருங்கள். அங்கேயே அந்த விஜய்ங்கிற ஒரு நல்ல மனுஷன் நம்ம மனசில் உயர்ந்து நின்றுறாரு. ஸோ வீட்டிலேருந்து காணாமல் போன அபிராமியை ஒரு வாரமாக ரெண்டு வாரமாக காணாமல் போயிடுறாங்க. திருப்பியும் தேடி கண்டுபிடிச்சி எங்கேன்னு பார்த்தா அந்த மீனாட்சி சுந்தரத்தோடு தான் எங்கேயோ வெளியில் போயிருந்திருக்காங்க. திருப்பி கூட்டிகிட்டு வந்து திருப்பி வீட்டில் வச்சு அறிவுரை சொல்லி, இந்த பாருமா நமக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, அவங்களுக்காவது நம்ம ஒழுங்காக வாழ்ந்தாகணுங்கிற மாதிரி பெரியவங்கெல்லாம் அறிவுரை கூறி திருப்பி கொஞ்ச நாள் லைஃப் போயிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் ஒரு விஷயம், மீனாட்சி சுந்தரமோ அதாவது கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரமோ நம்ம அபிராமியும் ஒரு முடிவுக்கு வராங்க. நம்ம என்ன பண்ணாலும் நம்ம ரெண்டு பேரையும் சேர விடாமல் தடுக்கிறதுங்கிறது வந்து இந்த குழந்தைங்க தான். இந்த குழந்தைங்க இல்லைன்னா நம்ம சுதந்திரமாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இந்த ரெண்டு பேரும் வராங்க. இதில் மீனாட்சி சுந்தரம் கொடுத்த ஐடியாவின் பேரில் என்ன பண்ணுறாங்க, பாலில் தூக்க மாத்திரையை கலந்து கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு பெரிய கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? அந்த தூக்க மாத்திரை கொடுக்கறதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த டேட் வந்து நம்ம விஜய், அதாவது அபிராமியுடைய கணவர், அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் இந்த முடிவு எடுக்கிறாங்க. ஸோ மீனாட்சி சுந்தரத்தினுடைய பிளான் படி இவங்க மூணு பேருமே போட்டு தள்ளுறதுக்கு தான் பிளான். அதாவது விஜய் அவங்களோட ரெண்டு குழந்தைகளுமே இவங்க தான் வந்து நம்மளை சேர விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்றதுக்காக மூணு பேரையுமே போட்டு தள்ளிடலாம் அப்படின்ட்டு தூக்க மாத்திரையை வந்து பாலில் கலந்து மூணு பேருக்கும் கொடுக்கறதுக்காக தான் அபிராமி ரெடி பண்ணுறாங்க. ஃபார்ச்சுனேட்லி அன்னைக்கு நைட்டு வேலையிலேருந்து வர வேண்டிய விஜய் அவருக்கு அங்கே ஏதோ எக்ஸ்ட்ரா ஒர்க் இருந்ததுனால அவரால் வர முடியல. ஸோ அவர் அங்கே ஆஃபீஸ்லேயே தங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுருது. இதனால இவ என்ன பண்ணுறா, தூக்க மாத்திரை அஞ்சு அஞ்சு தூக்க மாத்திரை போட்டு குழந்தைங்களுக்கு அந்த பாலை கொடுத்துட்றா. கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஃபோன் கால் வருது. அதுதான் நீங்கள் பிகினிங்கில் கேட்டுருவீங்க. மீனாட்சி சுந்தரம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, கள்ளக்காதலன் என்ன ஆச்சு அப்படின்னு. ஆ, குழந்தைங்களுக்கு தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துருக்கேன், பட் அவங்கள பார்த்தா தூங்குற மாதிரி தான் இருக்குது, இன்னும் சாகலைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இதை கேட்டு மீனாட்சி சுந்தரம், என்ன நீ எந்த விதமான ஒரு படபடப்புமே இல்லாமல் இவ்வளோ தைரியமாக சொல்கிற, எனக்கே உன்னை பார்த்தா பயமாக இருக்குது அப்படிங்கிறான். அந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட். ஏன்னா அவனுக்கும் அந்த பயம் வந்திருக்கும், இன்றைக்கி குழந்தைங்களை செஞ்சவ நாளைக்கு நம்மளையும் செஞ்சிருவா அப்படிங்கிற பயம் கண்டிப்பாக அவனோட அந்த வார்த்தையில் இருந்தது. அதுக்கப்புறமா அவன் சொல்கிறான், ஹவுஸ் ஓனர்ஸ் இருக்காங்களா பாரு, லைட்டான நான் வேலையை முடிச்சுட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலான்னு. அவளும் சொல்கிறான், ஆமாம் நம்ம ஓடி போயிடலாம் அப்படிங்கிறா. என்ன ஒரு கொடூரமான ஒரு தாயின்னு சொல்கிறதுக்கே நாக்கு கூசுது, ஒரு மிருகம். உங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டாரானா இல்லை இன்னும் அவர் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஸோ இவன் சொல்கிறான், ஓகே நான் கடையை மூட போகிறேன், முடிச்சுட்டு நான் வரேன், நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம். இப்படி முடிவெடுத்த நிலைமையில் அபிராமி என்ன பண்ணுறா, ஒரு ஸ்டெப் மேலே போய் ஒருவேளை குழந்தைங்க பொழைச்சிட்டாங்கன்னா அப்படின்ற ஒரு டவுட் வந்து தலகாணியை வச்சு ரெண்டு குழந்தைகளையுமே இறந்துருதுங்க. ரெண்டு குழந்தைகளும். இதை முடித்த கையோடு எந்த விதமான பதட்டமே இல்லாமல், ஐயோ நம்மளுடைய ரெண்டு குழந்தைகளை நம்மளுடைய கள்ளக்காதலுக்காக கொன்னுட்டோமே அப்படின்னு படபடப்பு இல்லாமல் அழகாக ஸ்கூட்டி எடுத்துகிட்டு கோயம்பேடு போகிறாங்க. அந்த ஃபோட்டேஜஸை நம்ம எல்லாருமே டிவியில் பார்த்துருப்போம். இதுக்கிடையில் ஆஃபீஸ்லேருந்து விஜய் வராரு. வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு. வீட்டில் வந்து பார்த்தா கதவு பூட்டியிருக்கு. ஸோ அபிராமிக்கு ஃபோன் பண்ணால் அபிராமி ஃபோனை எடுக்கலை. உடனே அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு விஜய். அங்கே வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இல்லை வரல அப்படின்னோடனே சரி வீட்டோட பூட்டு கதவை உடச்சி உள்ளே போய் பார்க்குறப்ப நொறுங்கி போயிடுறாரு விஜய். தான் இரண்டு குழந்தைகளும் வாயில் நுர தள்ளி இறந்து போயிருக்காங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், அந்த விஜய் அவரோட அந்த ஒரு அந்த சூழல் அந்த இடத்துல நம்மளை வச்சு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கொடுமையாக நம்ம எதிராளி கூட அந்த நிலைமை வரக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப இக்கட்டான சூழல் விஜய் அவர்களுக்கு. ஒரு புறம் தான் ஆசாசையாக காதலிச்சு கல்யாணம் பண்ண பெண் வேற ஒருத்தனோட ஓடி போயிட்டா, அதை நினச்சி அழறதா, கண்ணு முன்னாடி தான் ஆசாசையாக பெற்று வளர்த்த தான் இரண்டு ஆறு வயசு நாலு வயசு குழந்தைங்க இறந்து கிடக்கு வாயில் நுரத்தள்ளி, அதுக்காக அழறதா, இல்லை ஊர் நம்மளை என்ன சொல்லுன்னு நினச்சி அதுக்காக அழறதா, ஒரு மனுஷன் அந்த சூழலில் எதுக்காக அழுவான் அப்படின்னு அவர் வாழ்க்கையை அப்படி ஸ்டாண்ட் ஸ்டில்லுன்னு வாங்க தெரியுமா, அப்படி ஸ்தம்பித்து போன நேரம். அவன் அவன் நாட்டில் குழந்தை இல்லைன்னு சொல்லி கோயில் குளம்னு ஏறி பரிகாரங்கள்னு பண்ணி எல்லாம் இருக்கு, ஆனால் குழந்தை இல்லைன்றாங்க. எப்போ ஒரு விஷயம் நமக்கு ஈஸியாக கிடைக்குதோ அந்த விஷயத்துக்குரிய வேல்யூ என்றைக்குமே இருக்காதுங்கிறதுக்கு அபிராமி உதாரணம். ஓகே, நீ ஒரு கேவலமான ஒரு முடிவு எடுத்துட்ட, ஒருத்தவனோட கள்ளக்காதலனோட போகணுங்கிறது அது உன்னுடைய லைஃப், இது it's your personal choice. சட்ட ரீதியாக அவர்கிட்டேருந்து விவாகரத்து பெற்றுட்டு அந்த குழந்தைங்களை அவர் கையிலேயே கொடுத்து நீ வளர்ப்பான கண்டிப்பாக அந்த மனுஷன் வளர்த்துருப்பார். அவ்வளவு நல்ல மனுஷன் விஜய். அவரை பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது. என்ன அழகாக அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க வளர்த்துருப்பாங்க அந்த குழந்தைய. நீ அழகாக நீ என்ன கர்மாந்திரம் வேணாலும் பண்ணியிருந்துருக்கலாம். கொலை பண்ணிட்டு போகிற அளவுக்கு இவ்வளவு எக்ஸ்ட்ரீம் போகணுமா? அந்த அளவுக்கு தெய்வீக காதலாக அந்த கள்ளக்காதலன் பிரியாணி மாஸ்டர் மீனாட்சி சுந்தரத்துடைய காதல். விஜயோடைய பிறந்த நாள் அன்னைக்கு இதை செய்யணும்னு நினச்சதுங்கிறது வந்து என்னால் அந்த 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 மைண்ட் செட் என்னால் இமேஜினே பண்ண முடியல. What kind of mentality it is அப்படின்னு. அதுக்கப்புறமா போலீஸ் ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி மீனாட்சி சுந்தரத்தை ஃபஸ்ட்டு பிடிச்சிடுறாங்க. ஏன்னா அரசல் புரசலாக இது முன்னாடி இந்த இஷ்யூஸ்லாம் நடந்திருக்கு இல்லையா. ஸோ அவங்க எல்லோரும் சொல்லி மீனாட்சி சுந்தரத்தை பிடிச்சிடுறாங்க. மீனாட்சி சுந்தரத்தை வச்சு மீனாட்சி சுந்தரத்தை ஃபோன் பண்ணால் அபிராமி சொன்னால் நான் நாகர்கோயிலில் இருக்கேன் அப்படின்னோடனே காவல் படை தனிப்படை விரைகிறது நாகர்கோயிலுக்கு. அங்கே போய் மீனாட்சி சுந்தரத்தை ஃபோன் பண்ண வச்சு வந்த அபிராமியை டபக்குன்னு அப்படியே லபாக்கா பிடிச்சி அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்து புழல் சிறையில் போட்டுடுறாங்க. இதில் ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக, இவங்க ரெண்டு பேரும் காஞ்சிபுரம் நீதிமன்றத்துக்கு வந்தப்போ இவங்க குடும்பத்தை சார்ந்த யாருமே அங்கே வரலங்கிறது தான் மிகப்பெரிய கொடுமையான விஷயம். அபிராமியுடைய கணவராக சைடாக இருந்தாலும் சரி, அபிராமியுடைய பேரண்ட்ஸ் சைடுலேருந்தும் சரி யாரும் வரல. சேம் மீனாட்சி சுந்தரத்துடைய சைட்லேருந்தும் யாரும் வரல. இவங்க ரெண்டு பேருக்கும் தண்டனை விவரம் அறிவித்து இவங்க ஜெயிலுக்கு போகிற வரைக்கும் இவங்களை சார்ந்தவங்க யாருமே அங்கே இல்லை. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு லைஃப் ஸ்டைல் இல்லை. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அங்கேயே அவங்களே தூக்கு போட்டு செத்துருந்துருக்கலாம். என்னதான் நீதியரசர் கொடுத்த இந்த தீர்ப்பு ஓரளவுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்தாலும் இன்னும் கூட ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. இல்லை, இந்த கொடூர பாதகத்தை செஞ்ச இந்த ரெண்டு பேருக்கும் தங்களுடைய காம இச்சைகளுக்காக அந்த ரெண்டு இன்னசென்ட் உயிர்களை எடுத்த இந்த ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனையும் மரண தண்டனை கொடுத்துருந்துருக்கலாமோங்கிறது நிறைய பேருடைய ஆதங்கம். இதுதான் மக்களே இந்த கேடுகெட்ட பிரியாணி அபிராமி இல்லை டிக்டாக் அபிராமி இல்லைன்னா பிரியாணி மாஸ்டர் மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய காவிய கள்ளக்காதல் கதை. That's all மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.